இந்த உலகம் முழுக்க பல வித்தியாசமான விந்தையான விஷயங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு பக்கத்திலேயே கூட பல வித்தியாசமான விஷயங்கள் இருக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றியே நடந்துக்கிட்டு இருக்கும் தினசரி வாழ்க்கையில். அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப விந்தையானது அப்படின்னு உங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அது தெரிய வரும்.
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தாங்குழிங்க.
இதனாலேயே நம்ம கோபால் இருக்கான்ல.
அப்படி இந்த வீடியோவில் ஃபுல்லாக தமிழ்நாட்டில் பல வித்தியாசமான விந்தையான விஷயங்களை உள்ளடக்கிய 5 இடங்கள், மர்மமான இடங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1, சிக்கல் சிங்காரவேல முருகன் கோவில். ஒவ்வொரு வருஷமே ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி விழா நடக்கும். 6 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த விழாவில் 6ஆம் நாள் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கும். ஒவ்வொரு முருகன் கோவில்லையுமே இந்த நிகழ்ச்சி நடந்தாலும் கூட சிக்கல் முருகன் கோவிலில் சூரனை வதம் செய்ய முருகன் புறப்படுறதுக்கு முன்னாடி வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும் இல்லையா? ஒவ்வொரு வருஷமுமே அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது முருகன் உற்சவம் சிலையில் முத்து முத்தா வேர்வை சொட்டுறதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படி சொட்டக்கூடிய வேர்வை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது. சிலரோ இதை பன்னீர் துளிகள்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலரோ இது பூமாலையில் இருக்கக்கூடிய நீர் துளிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, கடவுளை நம்புறவங்களுக்கு இது முருகனே அந்த வேர்வை வடிவத்தில் பார்த்தீங்கன்னா உக்கிரமாக இருக்கிறத காட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த வேர்வை துளிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் மர்மமாகத்தான் இருந்து வருது.
நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்.
நம்பர் 2, தஞ்சாவூர் பெரிய கோவில். இப்படி தஞ்சை பெரிய கோவிலை பற்றி சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம். பல மர்மங்கள் இருக்குது அதுக்குள்ளே. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவே பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. அது கீழே கூட டேக் பண்ணுறோம், மறக்காமல் அதை செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. தஞ்சை பெரிய கோவில் பற்றி தெரியாதவங்களே கண்டிப்பாக இருக்க முடியாது தமிழ்நாட்டுக்குள்ளே. ராஜராஜ சோழன் கட்டிய இந்த கோவில் தான் தமிழகத்துடைய மிகப்பெரிய ரொம்பவே அடையாளம் வாய்ந்தது, பெருமை வாய்ந்ததுன்னு சொல்லலாம். தமிழனுடைய பெருமையே இதில் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு சிற்பம் குறித்த மர்மம் இன்னுமே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவிற்கு கப்பலில் முதல்ல வந்தவர் வாஸ்கோட காமா அப்படின்னு வரலாறு சொல்லுது. இவர் வாஸ்கோட காமா பார்த்தீங்கன்னா 1498ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு கேரள பகுதி வழியாக வந்தாருன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த கோவில் அதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பத்தில் பிரான்ஸ் அரசர் ராபர்ட், அது போக ஒரு சீன மனிதனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. இது எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்க? ரொம்ப பெரிய மர்மமாக இருக்குல்ல. அது எப்படி வாஸ்கோட காமாக்கு முன்னாடியே பிரான்ஸ் அரசரை பற்றியும் சீன மனிதனை பற்றியும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் கோவிலில் ஒரு சிற்பம் இருக்கும். இது உண்மையிலேயே அவங்களுடைய உருவம் தானா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரிய வரலை. ஆனாலும் கூட வெளிநாட்டு பிரஜைன்னு சொல்லக்கூடிய ஃபாரினருடைய உருவம் கண்டிப்பாக நம்ம தஞ்சாவூர் கோவிலில் ஒரு சிற்பமாகவே தனியாக பொறிக்கப்பட்டிருக்கு. அதை நிறைய பேரும் பார்த்திங்கன்னா நிறைய ரீல்ஸில் ஷேர் பண்ணியிருப்பாங்க இப்போ நவடே சோஷியல் மீடியாஸில். அது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதுக்கு தனி வரலாறு எல்லாருமே சொன்னாலும் கூட எப்படி அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் அப்படி ஒரு வெளிநாட்டு பிரஜையுடைய சிற்பத்தை செதுக்குனாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது. போக்குவரத்தே வளர்ச்சி பெறாத காலகட்டத்தில் ரஷ்ய மன்னர் குறித்து, சீன மனிதர் குறித்து எப்படி தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்? இது பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல. சோழர்கள் அப்போ எங்கெங்கே கிளை பரப்பி எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறதே தமிழனுக்கு பெருமைதான்.
அவன் ராஜேந்திர சோழனோட அப்பன். அவன் யோசனை இருக்கே, அதான் பொக்கிஷம். அந்த யோசனை தான் அந்த கோயிலை இன்னும் பொக்கிஷமா வச்சிருக்கு.
நம்பர் 3, ராமர் சேது பாலம். ராமாயண காலகட்டத்தில் சீதையை தேடி இலங்கைக்கு சென்ற ராமனோ வானரங்களை வச்சு ராமேஸ்வரத்தில் இலங்கைக்கு பாலம் கட்டினாரு. இந்த பாலம் தான் ராம் சேது பாலம்னு சொல்லப்படுது. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா நீருக்கடியில் இன்னைக்கும் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த ஆடம்ஸ் பாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப புனிதமான ஒரு பாலமாக கருதப்படுது. இந்த பாலம் உண்மையாகவே இருக்குதா இல்லையா அப்படிங்கிற தகவல் இப்போ யாருக்குமே தெரியாதான். அண்ட் இந்த பாலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதும் சரியாக யாருக்கும் தெரியாது. தொல்லியல் துறைக்கு கூட பார்த்தீங்கன்னா சரியான கணிப்பு இது சம்மந்தமாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதனாலேயே இந்த பாலம் அப்படிங்கிறது இன்னைக்கும் மர்மமான விஷயமாக தான் பார்க்கப்பட்டு வருது.
இந்த கல்லுல இருக்கிற ஃபாசில்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட 7000 வருஷங்கள் பழமையானதுன்னு தெரிய வந்திருக்கு. அப்படின்னா ராமர் பாலத்தோட வயசு 7000 வருஷம்.
நாம எதை ராம் சேத்துன்னு சொல்றோமோ அத கிறிஸ்துவத்திலையும் இஸ்லாமியத்திலையும் நம்பிக்கை உள்ளவங்க ஆடம்ஸ் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க. ஆதாம் இந்த பூமிக்கு வந்தப்ப அந்த வழியாதான் இலங்கையில இருந்து பாரதத்துக்கு வந்தார்.
உலகம் முழுக்க ஸ்ரீராமருக்கு ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கு. ஆனா ராம் சேத்துங்கிறது my Lord ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
நம்பர் 4, நாச்சியார் கோவில் கல்கருடர். இந்த கோவிலை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் கல்கருடர் கோவிலில் கல்கருடர் சிலை உற்சவம் வரும்போது குறிப்பிட்ட தூரம் போக போக அதனுடைய எடை அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. முதல்ல 2 பேர் தூக்கக்கூடிய இந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா எடையில கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதன் பின்பு கருடர் வெளியே வர வர சுமார் 64 பேர் சேர்ந்து தூக்கக்கூடிய அளவுக்கு எடை அதிகரிச்சுக்கிட்டே போகுமா. அதற்கப்புறம் மறுபடியும் உள்ள இந்த சிலையை கொண்டு போக போக எடை அப்படியே குறைஞ்சு போயிடுமா. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது இன்றைக்கும் யாருக்குமே சரியான புரிதல் இல்லாமல் மர்மமாகவே பார்க்கப்பட்டு வருது. இதை ஆராய்ச்சியாளர்கள் கூட இன்னமும் ஆராய்ச்சி மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கல் கருடர் சிலையை எப்படி இந்த அளவுக்கு எடை குறைப்புமா எடை அதிகமாகவும் மாற்ற முடியுது, இல்லை இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன, இல்லை வரலாற்றில் இது சம்மந்தமாக எங்காவது குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படிங்கிற தகவல்களும் இன்னும் வெளியே வரலை. இல்லை நிஜமாவே இது வந்து கல் கருடருடைய சிலை அவருடைய அருளால் தான் இப்படி ஆகுது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து இது சம்மந்தமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மர்மமாக தான் இருந்து வருது.
நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் காத்துல கரைஞ்சு அப்படியே தான் இருக்கும். தியானத்தின் மூலமா கிரகிச்சு சில சக்திமிக்க ஒலிகளை கோர்த்து உருவானது தான் மந்திரங்கள். மந்திரங்களை தினம் ஓதி ஓதி ஒரு சாதாரண கல்லை கூட சக்திமிக்க சிலைகளா மாத்திரம் பிரதிஷ்டை பண்றோம்.
நம்பர் 5, மகாபலிபுரம் வெண்ணெய் உருண்டை.
மகாபலிபுரத்தில் பாறையில் நிற்கக்கூடிய ஒரு கல் எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லாமல் ஒரு இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குது இன்னமும் கூட. சுமார் 20 அடி உயரத்தில் 250 டன் எடை கொண்ட இந்த கல் பார்த்தீங்கன்னா 1200 ஆண்டுகளுக்கும் மேலாக அதே இடத்துல தான் நிற்குதான். இதை கடந்த 1908ஆம் ஆண்டு இந்த கல்லை அகற்றுவதற்காக யானைகளை வச்சு முயற்சி செஞ்சு பார்த்துருக்காங்க. ஆனால் பாருங்க, அத்தனை யானைகளை வச்சு முயற்சி செஞ்சும் கூட ஒரு இன்ச்சு கூட அந்த கல்லை அசைக்கவே முடியலையாம். இது மிகப்பெரிய பாறை வடிவத்தில் இருக்கும். இங்கே போய் இதுக்கு கீழே சர்வசாதாரணமாக மக்கள் உட்கார்ந்து படுத்து இதை நம்பி அப்படியே உலா வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பல ஆயிரம் வருஷங்களாக இந்த கல் அப்படியே தான் இருக்குது. அதனால இப்போ வரைக்கும் யாருக்குமே அந்த இடத்துல பெரிய பயமே இல்லை. சில பேர் பச்சிளம் குழந்தைய கொண்டு போய் கூட அங்கே கீழே போட்டு அந்த கல்லை வணங்கிட்டு வராங்க. அது எதனால் அப்படின்னா, கண்ணனுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? வெண்ணெய் தான் இல்லையா? கண்ணன் வெண்ணெயை திருடி சாப்பிடுவார். அந்த மாதிரி கண்ணன் வெண்ணெயை திருடி சாப்பிடும்போது ஒரு பகுதி வெண்ணெய் வந்து இந்த மாதிரி விழுந்துருச்சான். ஸோ அந்த ஒரு பகுதி வெண்ணெய் தான் இப்படி உருண்டையாக இப்படி வெண்ணெய் உருண்டை கல்லாக மாறிடுச்சு அப்படின்னு சில பல வரலாறுகளில் சொல்கிறாங்க. அதனாலேயே கண்ணனுடைய வெண்ணெய் உருண்டை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு பல வழிபாடுகளும் இன்னமும் அங்கே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த கல் இப்போ வரைக்கும் மர்மமாக தான் இருந்து வருது. ஏன் இப்படி நிற்குது, எதுக்காக நிற்குது, இது உருண்டு எப்போ கீழே வரும், இல்லை நகருமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்து வருது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய மர்மம் தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓகே மக்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வித்தியாசமான புதிரான புரியாத மர்மங்களை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? பல இடங்களை பார்த்தோம். இந்த இடங்கள்லேயே எது உங்களுக்கு போய் ஒரு தடவை விசிட் பண்ணக்கூடிய இடம்னு தோணுச்சு, எந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அறம் யாதெனில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.